om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, அவ்வளவு சுலபமாக உன் அப்பன் முருகன் யாருக்கும் வரம் கொடுக்க மாட்டேன் என்பதை நீ அறிவாய்தானே? அதே போலதான் அவ்வளவு சுலபமாக நான் யாரையும் தேடி போவதும் கிடையாது. ஆனால் இருந்தும் கூட இன்று உன் அப்பன் பழனி முருகன் உனக்கு தரிசனம் கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து நீ கேட்ட ஒரு விஷயத்தையே உனக்கு வரமாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கிறேன் என்றால் அதில் காரணம் இல்லாமலாயிருக்கும். முழுவதையும் கேட்டால் அதற்கான காரணமும் உன் மனதிற்கான தெளிவும் உன் குழப்பங்களுக்கான பதிலும் கூட உன் வாழ்வில் உன்னிடம் வந்து சேரும். எப்போதும் பிடிவாதக்காரரிடம் வாதாடுவதோ, முடிவெடுத்தவரிடம் விவாதிப்பதோ, புரிந்து கொள்ளாதவரிடம் பேசுவதோ வீணான செயல் என்பதை முதலில் தெளிய வைத்துக்கொள். ஏனெனில் நீ பல விஷயங்களை செய்ய நினைக்கிறாய். ஆனால் எல்லா காரியங்களையும் சுயமாக நீயே செய்து கொள்ள முடியாதல்லவா? சில விஷயங்களுக்காகவும் சில காரியங்களுக்காகவும் மற்ற மனிதர்களின் உதவியும் அவர்கள் செய்ய வேண்டிய செயலும் உனக்கு தேவைப்படுகிறது. அப்படி மற்றவர்களுடன் கலந்து நீ ஏதாவது ஒரு காரியத்தை முடிக்க நினைக்கும் போது அவர் பிடிவாதக்காரராக இருக்கிறார் என தெரிந்த பிறகும் நீ நினைப்பதை அவர் செய்ய வேண்டும் என வாதாடாதே. அது ஒரு பொழுதும் முடிவுக்கு வராது என் செல்வமே. பிடிவாதக்காரர்களுக்கு நல்லது எது கெட்டது எது என்பது தெரியாது. அவர்கள் மனதில் ஒரு விஷயத்தை நினைத்திருப்பார்கள். அது அப்படிதான் நடக்க வேண்டும் என அதை விடாப்பிடியாக பிடித்து கொண்டு வாதாடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களிடம் போய் நீ பேசினாயே ஆனால் யார் அறிவாளி யார் அறிவாளி இல்லை என்பது யாருக்குமே புரியாமல் போய்விடும். அதே போலதான் ஒரு விஷயத்தை இப்படிதான் நான் செய்வேன் என ஒரு சிலர் முடிவெடுத்து வைத்திருப்பார்கள். அவர்களிடம் போய் நீங்கள் யோசிப்பது தவறு, செய்வது தவறு என என்னதான் நீ எடுத்து சொன்னாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள்தான் எந்த விஷயத்தில் எதை செய்ய வேண்டும் என ஏற்கனவே முடிவெடுத்து வைத்து விட்டார்கள் அல்லவா? அதனால்தான் சொல்கிறேன், பிடிவாதக்காரிடம் போய் பேசி வாதாடி உன் நேரத்தை வீணாக்காதே. முடிவெடுத்தவரிடம் போய் விவாதித்து உன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் குறைத்து கொள்ளாதே. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் நீ எதுவுமே பேசாமல் இருந்துவிடு. அவர்களே தானாக உன்னை தேடி வந்து பேசும்படியும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும்படியும் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வருகிறேன். நீ மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய பெரிய மனதோடு தான் இருக்கிறாய். நீ கொடுத்தது பெரிது என்றாலும் அதை மறந்துவிடு. ஆனால் உனக்காக மற்றவர்கள் கொடுத்து உதவியது சிறிய பொருளாகவே இருந்தாலும் சிறிய விஷயமாகவே இருந்தாலும் அதை மறவாமல் நன்றி கடனோடு இருந்துவிடு. வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நாளும் உனக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கும். அது எப்படி வாழ வேண்டும் என சொல்லாது. ஆனால் எப்படி வாழக்கூடாது என நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் பெரிதாய் உனக்கு காட்டிக்கொண்டே இருக்கும். அதுதானே வாழ்க்கையின் சூட்சும ரகசியம்.
அப்படிதான் நீ வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிமுறைகளை இப்போது உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். யாருமே கற்றுத்தராத பாடங்களை எல்லாம் உன் அப்பன் முருகன் என்னால் தானே உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை எதிர்பார்க்கிறாய், உன்னுடைய ஆசைகள் எப்படிப்பட்டதாகவும் எதிர்பார்ப்புகள் எவ்வளவு பெரியதாகவும் இருக்கிறது என அனைத்தையும் உணர்ந்த நான் நீ ஜெயிப்பதற்கு உண்டான வழிகளைத்தான் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கிறேன். அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தானே தெரியும் வலியும் வேதனையும். ஒவ்வொருவர் மனதிலும் இங்கு ஆயிரம் கவலைகளையும் ஆயிரம் பிரச்சனைகளையும் சுமந்து கொண்டுதான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ தேவையில்லாமல் யார் மனமும் கஷ்டப்படும்படி பேசிவிடாதே என் செல்வமே. ஒருவருடைய சூழ்நிலை என்ன, அவர் இருக்கக்கூடிய நிலைமை என்ன என்பதை புரியாமல் அவரை காயப்படுத்தி நீ பேசிவிட்டால் அது கூட உனக்கு பாவமாக மாறிவிடும் அல்லவா? ஏன் தேவையில்லாமல் நீ பாவமூட்டையை சுமக்க வேண்டும்? நீ எந்த தவறும் செய்யாத அப்பாவி பிள்ளை. வேறு யாரோ தவறு செய்தார் என்பதற்காக நீ கோபப்பட்டு அவர்களிடம் பேசி அதனால் அவர் மனம் காயப்பட்டால் அந்த பாவம் உனக்கல்லவா வந்துவிடும். அதனால்தான் அமைதியோடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் எல்லாரிடமும் பேசி உன் காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டுமே தவிர அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ பேச வேண்டாம் என சொல்கிறேன். மன நிம்மதி வேண்டுமென்றால் சில நேரங்களில் காது கேளாதவனாகவும் பல நேரங்களில் கண்கள் தெரியாதவனாகவும் இருந்தால் நீ தப்பித்துக் கொள்வாய். ஆம் என் செல்வமே, உன்னை சுற்றி நடக்கும் எல்லாமே சரியாக முறையாகவா நடக்கிறது? பிடிக்காத விஷயங்கள் நடக்கும் போதும் உனக்கு பிடிக்காத மனிதர்கள் பேசும் போதும் காது கேளாதவனாகவும் கண்கள் தெரியாதவனாகவும் இருந்துவிட்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் உன்னை நோக்கியும் வராது. நீயும் அதை பற்றி சிந்திக்காமல் மன நிம்மதியோடு வாழலாம். வாழும்போதே நீ மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிட வேண்டுமே தவிர அப்புறம் பார்த்து கொள்ளலாம், இப்போது கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்து எல்லாவற்றையும் வைத்து கொண்டு அப்புறமாய் வாழ்க்கையை அனுபவித்து வாழலாம் என ஒருபோதும் வாழ்க்கையை ஒத்தி வைக்காதே. ஏனெனில் ஒரு நிமிடம் போன விஷயமும் கடந்து போன வாழ்க்கையும் மீண்டும் யாருக்கும் திரும்ப கிடைக்காது என் செல்வமே. நிதானம் தவறி நீ பேசும் போதும், நிதானம் தவறி ஏதாவது ஒரு செயலை செய்யும் போதும் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். வார்த்தைகள் எப்போதும் கூர்மையான கத்தி போன்றது. அந்த கத்தியை நீ மற்றவர்களை நோக்கி வீசினால் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அந்த கத்தி மீண்டும் உன்னை நோக்கியும் திரும்பும். அது உன்னையும் உன் வாழ்க்கையும் கூட சிதைத்து விடக்கூடும் என் செல்வமே. எப்போதும் நிதானமில்லாமல் யாரிடமும் எந்த வார்த்தையும் விட்டுவிடாதே. எல்லாமே உன் நன்மைக்காக தான் நான் சொல்கிறேன். யார் என்று அறியாமல் நீ அழுகவும் வேண்டாம். இவர்கள் இப்படி செய்துவிட்டார்களே என மற்றவர்கள் செயலுக்காக நீ கலங்கவும் வேண்டாம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான். ஆனால் அவரவர்கள் வாழும் வாழ்க்கையும் வளர்ந்து வரும் சூழ்நிலையும் தானே அவர்களை தவறானவர்களாக மாற்றிவிடுகிறது.
அப்படிதான் உன் வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களால் நீ ஒருபோதும் முறை தவறி போய்விடக்கூடாது. என் அன்பு பிள்ளையான நீ யாரென்றே தெரியாதவர்கள் கஷ்டப்படும் போது கூட அதை பார்த்து கண்கலங்குகிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட மனிதநேயத்தோடு வாழக்கூடிய என் பிள்ளையான உனக்கு நிச்சயம் நான் நல்லதை தான் செய்வேன். மற்றவர்களுடைய மனதை கவர்வதென்பது உன்னுடைய அறிவோ அழகோ கிடையாது என் செல்வமே. மற்றவர்கள் உனக்கு பிடித்தவர்களாக மாற வேண்டுமானால் நீ பழகும் விதமும் நீ மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் விதமும் சரியானதாக இருக்க வேண்டும். அதை பொறுத்துதான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் திரும்ப கிடைக்கும். உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். அவர்கள் உன்னிடமிருந்து தேவையான விஷயங்களை கற்றுக்கொண்டு அதன்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். உன்னை புரியாதவர்களுக்கு நீ எப்போதுமே புதிராகவே இருந்துவிடு. அவர்கள் புரிந்து மட்டும் என்ன செய்ய போகிறார்கள்? நீ யாருக்கும் உன்னை பற்றிய தன்னிலை விளக்கத்தை கொடுக்க அவசியமே இல்லை. நீ நீயாகவே இருந்து உன் மனசாட்சிப்படி உண்மையான நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் போதும். எல்லாருக்கும் நீ அறிவுரை கூறுவதால் அவசியமும் இல்லை, அது அனாவசியமும் என்பதை நீயே உணர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மற்றவர்களின் வார்த்தைகளை விட ஒவ்வொரு மனிதனும் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவம்தான் அவனுக்கு உண்மையான வழிகாட்டியாக இருக்கும். அனுபவம் என்பது எல்லார் வாழ்க்கையிலும் நித்தமும் ஏதோ ஒரு வகையில் கிடைத்து கொண்டேதான் இருக்கும். அதை மட்டும் தவறவிடாமல் அதை சரியாக பிடித்து கொண்டு உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை நீதான் கொண்டு வர வேண்டும். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டுமே வராது, அதற்காக உழைக்கவும் வேண்டுமல்லவா? நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களையும் நல்ல மாற்றங்களையும் உன் வாழ்வில் நானே உருவாக்குகிறேன். நல்ல மரங்கள் என்பது நல்ல கனிகளை மட்டும்தான் கொடுக்கும். அதே போல நல்ல மனிதர்கள் நல்லதை மட்டும்தானே செய்வார்கள். நீயும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாய் இந்த உலகில் வாழ வேண்டும்.